ஆனால் அனைத்து தர்காக்களையும் வலம் வரப்படுகின்றது. அதற்கு ஆர்வமூட்டப்படுகிறது, அதற்கு தூண்டப்படுகிறது. அந்த கபரினுடைய அருகிலே குழந்தைகளை உருட்டி அவர்களுக்கு நலவு செய்கின்றோம் என்று நினைக்கப்படுகிறது. பிறந்த முடிகளை அந்த மகான்களுக்காக வேண்டி காணிக்கையாக கொடுக்கப்படுகிறது. ஷேகுமார்களினுடைய கால்களிலே விழுவது, ஷேகுமார்களுடைய கைகளை பெண்கள் பிடித்து நல்லாசி வாங்குவது, சில நேரம் அவர்களையே வணங்குவது. உச்சக்கட்டம், உச்சக்கட்டமாக அவர்களையே இந்த உலகத்தினுடைய பிரதான பிதாமகன் என்று நினைப்பது. ஹத்னாவிற்காக வேண்டி ஊர்வலம் செல்வது, திருமண பந்தக்காலுக்காக வேண்டி தனி விழா எடுப்பது, இத்தியாதி இத்தியாதி இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். காது குத்து விழா, மஞ்சள் நீராட்டு விழா.